திருப்பரங்குன்றம் நீதிமன்ற தீர்ப்பு, இதை பற்றி மரியாதைக்குரிய பொம்மை முதல்வரோட ஒரே ஒரு கேள்விதான். மேல்முறையீடு செய்வதற்கு 30 நாள் கால அவகாசம் இருக்கு, நாங்கள் மேல்முறையீடு செய்கிறோம், அதனால இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு நேற்று திமுக செய்தி தொடர்பாளர்கள்லாம் விவாதத்தில் பேசினதை கேட்டோம். கேட்கும்போது நியாயமாக தெரிஞ்சிருக்கும் மேல்முறையீடு எதுக்கு அப்படின்னு. இதே மேகதாது அணை விவகாரம் உச்சநீதிமன்றத்தில் இருக்கு. மேகதாது அணை கட்டக்கூடாது கர்நாடக அரசுன்னு ஒரு தீர்ப்பு வந்து, கர்நாடகா காங்கிரஸ் அரசு இதெல்லாம் எங்களுக்கு மேல்முறையீடுக்கு 30 நாள் டைம் இருக்கு, நாங்கள் அப்படியெல்லாம் கட்டாமல் இருக்க முடியாது, நாங்கள் அணை கட்டுவோம்னு சொல்லி கட்ட ஆரம்பிச்சு, ஏன்னா ஏற்கனவே 9,000 கோடி ஒதுக்கீடு ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி செய்தி வந்தாச்சு, இடமும் பார்த்தாச்சுன்னு செய்தி வந்தாச்சு, நாங்கள் மேல்முறையீடுக்கு டைம் இருக்கு கட்டுவோம்னு சொல்லி கட்டினா அப்போ மு க ஸ்டாலின் மூஞ்சியை கொண்டு போய் எங்கே வச்சுக்குவார்? அவங்களும் இதே வழக்கை சுட்டி காட்டலாம். மு க ஸ்டாலின் தான் நீதிமன்ற தீர்ப்புனா மதிக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, மேல்முறையீடுக்கு டைம் இருக்குது, அது வரைக்கும் நடைமுறைப்படுத்த வேண்டாம், நாங்களும் மேல்முறையீடுக்கு போகிறோம், அணையை கட்டுவோம், கட்டுற வேலையை நிறுத்த மாட்டோம்னு சொன்னால் மு க ஸ்டாலினும் இந்த திமுக பரம்பரை கொத்தடிமைகளும் மூஞ்சி கொண்டு போய் எங்கே வச்சுக்குவாங்க? இதான் அடிப்படை கேள்வி, வேற எந்த கேள்வி இதை தாண்டி இல்லை. நன்றி.